ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காயமும் பூண்டு வச்சு ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். புளிக்குழம்புனா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் வந்து கருகு விடாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் நூற்றம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு வந்து சரிசமம் வந்து பூண்டு சேர்க்கணுங்க. நான் வந்து நூற்றம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் வந்து பூண்டு எடுத்திருக்கேங்க. இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு வரமிளகாய் சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய பூண்டு புளிக்குழம்புக்கு வந்து வெங்காயத்தை வந்து முழுசாக போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தப்பனா நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இப்போ தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். ஒரு கொதி வந்துச்சுங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேங்க. ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி கொடுத்துக்கலாங்க. எண்ணெயில் நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்குறப்பே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளித்தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு பத்து நிமிஷம் ஆட்டுங்க. நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா வற்றி வரணும். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா வற்றி வந்திருக்குங்க. நல்லா கம கமன்னு வாசமாகவும் இருக்குது. இந்த டயத்தில் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்த்த பின்னாடி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து ரெடியாக இருக்குங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தூணா நம்மளோட வெங்காய பூண்டு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குழந்தைகளுக்கும் டிஃபன் பாக்ஸில் கிளறி கொடுத்தா மீதமே வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு மாதிரி இந்த குழம்பு வந்து மறுநாள் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து சரிக்கு சமமாக எடுத்து இந்த புளிக்குழம்பு செஞ்சுருக்குங்க. அதனால் நல்லா கம கமண்டு அந்த பூண்டோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.